ரோகிணியை செருப்பால் அடித்தா கூட அவங்க திருந்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ரோகிணியோட குணமே அதுதான். அவங்க இப்போதைக்கு திருந்த மாட்டாங்க, இதுக்கப்புறம் திருந்த மாட்டாங்க அப்படின்றது தான் உண்மையும் கூட. இன்னைக்கு எபிசோடில் நடந்த விஷயங்களை நம்ம சுருக்கமாக பார்த்துட்டு அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோடில் ஆரம்பத்தில் ரோஹிணி கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறாங்க. ரோஹிணி, மகேஸ்வரி இவங்க ரெண்டு பேரும் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. கிரிஷ்க்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து ஸ்கூல்லேருந்து கால் பண்ணுறாங்க. அந்த மேனேஜர் கால் பண்ணி கிரிஷை வந்து இந்த மாதிரி கூப்பிட்டு போக வந்திருக்காங்க, நீங்கள் என்ன செய்யணுமோ சீக்கிரம் செய்யுங்க, ஏன்னா கிரிஷை வந்து நீங்கள் காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி ரோஹிணிக்கு சொல்ல ரோஹிணி வந்து ஷாக்கில் இருக்காங்க. இது என்னடா புது பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ முத்து மீனா கிரிஷை இங்கே தான் கூட்டு வருவாங்க, ஒருவேளை முத்து மீனா கிரிஷை இங்கே கூட்டு வந்தால் நிச்சயமாக போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி யோசிக்கிறாங்க. அப்போ ரோஹிணி வந்து என்ன சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னா மகேஸ்வரிட்ட, மகேஸ்வரி நீ இருந்து இங்கே நடக்கிற பிரச்சனையை பார்த்துக்கோ, நான் முதல்ல போய் லாயரை பார்த்து ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகேஸ்வரிட்ட கிரிஷை ஒப்படைச்சிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவங்க கிளம்பி போயிடுறாங்க. அப்போ முத்து மீனா அந்த நேரம் சரியா வர்றாங்க. ஸோ அந்த மேனேஜர் இருக்கார் இல்லையா, அவர் முத்து நிப்பாட்டி, சார் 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 ஒரு நிமிஷம் சார், இங்கே வாங்க சார், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல, ஸோ என்னதுன்னு கேட்டால் அந்த மாதிரி கிறிஷ் மேலே அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, போலீஸ் வந்து நான் கூட்டு போக போகிறேன் அப்படின்னு சொல்லி வந்து நிற்கிறாங்க. சார் எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல, தயவு செஞ்சு நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி நீங்கள் கிறிஷை காப்பாற்றுங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, அப்போ முத்து மீனாவுக்கு செம்ம ஷாக்கு. என்னங்க இது, இந்த பையனும் வந்து பதிலுக்கு ஒரு விஷயம் பண்ணியிருக்கான், அவனும் வந்து இவனோட கோவத்தை தூண்டுற மாதிரி சில விஷயங்கள் பேசியிருக்கான். ஸோ ரெண்டு பேரும் பண்ணுறதும் தப்பு தான், ஏன்னா ஸ்கூலில் யதார்த்தமாக இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுலாம் சகஜம்தான், இதுக்காக இவ்வளோ பெரிய விஷயமா அவங்க ஆக்குவாங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, அவங்க அப்பா கொஞ்சம் பெரிய ஆள் மேடம், அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஸோ நீங்கள் எது பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ கிறிஷை முதல்ல கூட்டு போயிடலாமா அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. ஆனால் மீனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லைங்க கூட்டு போனாதான் பிரச்சனை, ஏன்னா இப்போ நம்ம கூட்டு போயிட்டோம் அப்படின்னா மறுபடியும் எங்கேயாவது வருவாங்க, ஸோ நம்ம கிறிஷை கூட்டு போய் பேசிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லை மீனா கிறிஷை நம்ம கூட்டு போய் பேசக்கூடாது, ஏன்னா கிறிஷை பார்த்தா கண்டிப்பாக வந்து அவங்க விட மாட்டாங்க, அதனால நீ என்ன பண்ணு, கிறிஷை கூட்டு போயிரு, நான் போய் பேசுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார் நம்ம முத்து. இப்போ கிறிஷை வந்து அனுப்பிச்சு வச்சிட்டாங்க. ஸோ கிறிஷை கூப்பிட்டு நம்ம மீனா போகும்போது அதே நேரம் மகேஸ்வரி அங்கே தான் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ மகேஸ்வரி மீனா கூப்பிட்டு, எங்க மீனா எங்க போறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லைங்க இந்த மாதிரி கிறிஷை பிடிச்சிட்டு போறதுக்கு போலீஸ் வந்திருக்காங்களாம், ஸோ அதனால நான் இங்கேருந்து கிறிஷை கூட்டு போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே மீனா, நீங்க இப்போ எப்படி போவீங்க, இவ்வளவு தூரம் வந்து உங்களால் போக முடியாது, நீங்க கார்ல ஏறுங்க, நான் வந்து எங்க வீட்டுக்கு கூட்டு போறேன் உங்களை, அங்கே இருங்க, ஸோ என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நம்ம அப்புறமா முடிவெடுக்கலாம் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, ஓகேங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கார்ல ஏறி ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிட்டாங்க கிறிஷை கூப்பிட்டுட்டு. அண்ட் முத்து போய் இங்கே போலீஸை பார்த்து கேட்குறாரு, சார் என்ன சார் இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா சார், சின்ன பசங்க ஸ்கூலுக்குள்ளே அடிச்சுக்கிறது ஒரு சாதாரண விஷயம் தானே சார் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த கிறிஷுக்காக வந்து அவர் கெஞ்சுறாரு. அப்போ போலீஸ்காரங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ சொல்றதுங்கெல்லாம் எங்களுக்கு புரியுதுப்பா, பட் எங்களால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கும். ஏன்னா அவங்க அப்பா வந்து பெரிய ஆளு, இந்த லெவலில் கேஸ் இருக்கும்போதே நாங்கள் எடுத்துட்டா தான் உண்டு, இல்லை அப்படின்னா நாங்கள் கமிஷனர் லெவலுக்கு போவேன் அப்படின்னு சொல்லி அவர் மிரட்டிக்கிட்டு இருக்காருப்பா, என்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க.
அப்போ முத்துவுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. ஸோ ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி தான் ஆகணும், தன்னை மாதிரி கிறிஷும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு. தனக்கு நடந்த சம்பவங்கள் மாதிரி கிறிஷுக்கு வந்து நடந்துடக்கூடாது, தான் ஒரு அனாதை ஆசிரமத்தில் இருந்த மாதிரி பாட்டி வீட்டில் இருந்து படித்த மாதிரி கிறிஷ்க்கு நாளைக்கு அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி முத்து நினைக்கிறாரு. ஸோ முத்து நினைக்கிறது உண்மையிலே ஒரு சரியான விஷயமா இருக்குது. அதனால அவங்க கிட்ட கெஞ்சி பார்க்குறாரு, எங்களால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாரி நீங்க பண்ணணும் அப்படின்னா நீங்க அவங்க அப்பா கிட்ட பேசுங்க, அந்த அடிபட்டான் இல்லையா அந்த பையனோட அப்பா கிட்ட பேசுங்க, அவங்க ஒருவேளை மனசு மாறினா நிச்சயமா இந்த பிரச்சனை முடிவு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி போலீஸ்காரங்க சொல்றாங்க. அப்ப முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, சரிங்க இந்த ஒரு வாய்ப்பு போதும், நான் அவரை பார்த்து நிச்சயமா பேசி இந்த பிரச்சனைக்கு எவ்வளவு சீக்கிரமா முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா நான் ஒரு முடிவு கொண்டு வந்துடுறேன், தயவு செஞ்சு எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல வந்த போலீஸ்காரங்களுக்கு இவர் பேசுறது சரின்னு தோணுது. அதனால இன்னைக்கு ஒரு நாள் நான் டைம் கொடுக்குறேன்ப்பா, அந்த பையன் ஸ்கூலுக்கே வரல அப்படின்னு சொல்லி நான் சொல்லிடுறேன், நீ அதுக்குள்ள அவங்க அப்பா கிட்ட போய் பேசி என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லிட்டாங்க. சரி, இப்போ முத்து அடுத்து மீனா கிட்ட போய் கால் பண்ணி கேட்குறாரு, என்ன மீனா கிறிஷ் எங்க இருக்கிறான் அப்படின்ற மாதிரி கேட்க, இந்த மாதிரி நாங்கள் வந்திருக்கோங்க, நம்ம மகேஸ்வரி வீட்டில் தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ என்னங்க ஆச்சு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ வந்து நம்ம எதுவானாலும் நேரில் பேசிக்கிறோம் மீனா, நீ ஷெட்டுக்கு வந்துடு அப்படின்ற மாதிரி மீனாவை ஷெட்டுக்கு வர சொல்லிட்டாரு. ரோஹிணி போய் ஒரு லாயரை பார்க்குறாங்க, பார்த்து பேசுகிறாங்க, என் பையனுக்கு இப்படி ஒரு பிரச்சனை என்ன பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்களால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து கேஸ் கொடுக்காத வரைக்கும் பிரச்சனை கிடையாது, அவங்க கேஸ் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க, நம்மளால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லிட்டாங்க. அண்ட் அதே மாதிரி முத்து மீனா அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணி என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, இப்போ நமக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் கிறிஷுக்கு அடி வாங்கினாலே அந்த பையனோட அப்பாவை பார்த்து நம்ம பேசுறது மட்டும்தான், ஏன்னா அவர் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. ஸோ அவரை பார்த்து பேசினாதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், இல்லைன்னா இந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் சிக்கலாக மாறிடும் அப்படின்னு சொல்லி முத்து நினைக்கிறாரு. அப்போ மீனா கூப்பிட்டு நேராக அவங்க பார்க்கறதுக்காக போயிட்டாரு. அதே மாதிரி இங்கே மகேஸ்வரி வீட்டில் மீட்டிங் நடக்குது. அங்கே யார் யார் வந்திருக்காங்கன்னா வித்யா, மகேஸ்வரி, ரோஹிணி இவங்க மூணு பேரும் வந்து அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு பண்ணலாம், என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ அவங்க அம்மா கிட்ட போய் யார் பேசுறது அப்படின்னு சொல்லி ஒரு டாக் வருது. என்ன டாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஹிணி வந்து மகேஸ்வரியை போக சொல்றாங்க. மகேஸ்வரி நீ தான் போகணும், நான் வந்து துபாயில் இருக்கேன், துபாயில் இருக்கிறதா இருந்துக்கிட்டோம், நீ என்ன பண்ணு, நீ போய் என்ன ஏதுன்னு பார்த்து விசாரி அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ வித்யாவுக்கு கோவம் வந்துடுது. எதுக்காக இவளே எல்லா பிரச்சனையும் இன்வால்வ் பண்ற, உனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனை நீ தான் சமாளிக்கணும், உனக்காக இவ்வளவு நாள் நான் பிரச்சனையை சமாளிச்சுக்கிட்டு இருந்தேன், இப்போ மகேஸ்வரி கிடைச்சோனையும் நீ மகேஸ்வரி இந்த பிரச்சனைக்குள்ள இழுத்து விட்டுக்கிட்டு இருக்கியா, நீங்க பாரு ரோஹிணி இந்த பிரச்சனை உன்னோட பிரச்சனை நீ தான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வித்யா சத்தம் போடுறாங்க. அதே மாதிரி மகேஸ்வரியும் வந்து கொஞ்சம் யோசிக்கிறாங்க, என்ன ரோஹிணி இந்த பிரச்சனையில போய் நீ என்ன கோர்த்து விட்டுக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. ஸோ இப்போ ரோஹிணிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்போ ரோஹிணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்க ஒரு கட்டத்துக்கு போராடி பார்ப்பாங்க. ஏதா யாரை சொல்றாங்க அப்படின்னா முத்து மீனாவை ஒரு கட்டத்துக்கு போராடி பார்ப்பாங்க, முடியலன்னா கழட்டி விட்டு போயிடுவாங்க, அது ஒன்றும் அவங்க பையன் கிடையாதுல்ல அப்படின்ற மாதிரி சொல்ல வித்யாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துருச்சு. ஸோ உனக்கு என்ன தெரியுமா அவங்க ரெண்டு பேர் பத்தி, ஏதோ எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க, இங்க பார் உனக்கு தெரிஞ்ச மாதிரி எதுவுமே கிடையாது, அவங்க ரெண்டு பேரும் அப்படி விட்டுட்டு போற ஆள்லாம் கிடையாது, நீ வேணா அப்படி இருப்ப, உன்னோட கேரக்டர் வேணா அப்படி இருக்கும், ஆனா அவங்க அப்படி கிடையாது, அவங்களோட கேரக்டரே வேற, நிச்சயமாக இந்த பிரச்சனை முடிகிற வரை கண்டிப்பாக கிறிஷை வந்து அவங்க கைவிட மாட்டாங்க. கிறிஷ் கூடயே இருந்து இந்த பிரச்சனை எவ்வளோ சுமூகமாக முடிக்க முடியுமோ அவ்வளோ சுமூகமாக முடிச்சு கொடுத்துட்டு தான் அவங்க போவாங்க. நீ நினைக்கிற மாதிரி அவங்க கிடையாது அப்படின்னு சொல்லி மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஒரு பதில் சொல்கிறாங்க. இது ரோகிணிக்கு மேலும் வந்து மன கஷ்டத்தை ஏற்படுத்துது. என்னடா அது இவளை இப்படி பேசிக்கிட்டு இருக்கா, நமக்கு சாதகமாக ஒருத்தனும் பேச மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க வந்து ஃபீல் பண்ணிக்கிறாங்க. அண்ட் அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம முத்து மீனா காட்டுறாங்க. முத்து மீனா அந்த பையனோட அப்பா வீட்டுக்கு வந்து அவர்கிட்ட மீனாவோட அக்கா பையன் தான் சார் கிறிஷ், அவங்க வந்து வெளியூரில் இருக்காங்க, தயவு செஞ்சு இந்த ஒரு முறை மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைங்க அதெல்லாம் மன்னிக்க முடியாது, என் பையனோட நிலைமை எனக்கு தானே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்து வந்து காலில் விழுந்துட்டாரு. நான் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி காலில் விழுகிறாரு. இந்த ஒரு முறை மன்னிச்சிருங்க, அந்த பையனுக்கு ஒரு வாழ்க்கை கொடுங்க அப்படின்ற மாதிரி காலில் விழுகிறாரு. அப்போ கூட அதெல்லாம் முடியாதுப்பா, எந்திரிச்சு போ, உன்னால் முடிஞ்சா நீ பார்த்துக்கோ, நான் வந்து கண்டிப்பாக கேஸ் கொடுக்க போகிறேன், இது பெரிய பிரச்சனையை நான் ஆக்காமல் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. சரி, இப்போ முத்து என்ன செய்ய போறாரு அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் ஒரு விஷயத்தில் முத்து தெளிவாக இருக்காரு, இந்த பிரச்சனை கோர்ட்டுக்கு போகாது, நான் போக விட மாட்டேன் அப்படின்ற விஷயத்தில் தெளிவாக இருக்காரு. ஸோ பார்ப்போங்க இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க. அண்ட் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். ஸோ review பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க, சாரி. இப்போது இதிலேருந்து நம்ம என்ன டிஸ்கஷன் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீரியல் ஏன் ரொம்ப மொக்கையாக போகுது ஒன்று. ஸோ ரொம்ப மொக்கையாக போகுதுங்க, எதை நோக்கி இந்த சீரியல் பயணமாகுது அப்படின்னு சொல்லி தெரியல. இப்போது கிறிஷை வந்து வச்சு தான் பிரச்சனையை வந்து மூவ் பண்ணுறாங்க. சரி, கிறிஷ் பிரச்சனையில் வந்து நம்ம ரோஹிணி ஒதுங்கி இருந்துட்டா அவங்களுக்கே தெரியும் முத்து மீனா அந்த பிரச்சனையை முடிச்சு விட்ருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் கிறிஷ் வந்து என்னோட பையன், நான் தான் போராடுவேன் அப்படின்னு சொல்லி அவங்க இதுக்கப்புறம் என்னென்ன குழப்பங்கள் எல்லாம் ஏற்படுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. அவங்க ஏற்படுத்துகிற குழப்பங்கள் எதுவாக இருந்தாலும் அது அவங்களுக்கு தான் பிரச்சனை. அண்ட் லாஸ்ட் எபிசோட், அதாவது இன்னைக்கு எபிசோடில் நல்லா கிளிகிளின்னு கிழிச்சிட்டாங்க. வித்யாவுக்கு பாராட்டு கொடுக்கலாம். வித்யா வந்து உண்மையிலே தரமாக செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ரோகிணியை வச்சு யாரு நினச்சிக்கிட்டு நீ முத்து மீனாவை, நீ ஒன்ன மாதிரி சீப்பான கேரக்டர், உள்ளுக்குள்ள ஒன்று வச்சு வெளியே ஒன்று பேசுகிற கேரக்டர் அவங்க கிடையாது, நீ நினைக்கிற கேரக்டரும் அவங்க கிடையாது, அவங்க டோட்டலாகவே வேற, நீ வேற அவங்க வேற, ரெண்டையும் கம்பேர் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்லி சும்மா மூஞ்சில் அடித்த மாதிரி ஒவ்வொரு கேள்வியும் பார்த்தீங்கன்னா செருப்பால் அடித்த மாதிரியே கேட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் ரோகிணியை. அப்போ ரோகிணிக்கு வந்து கோபம் வருது. முத்து மீனா வந்து கொஞ்சம் நல்லபடியாக பேசுனதை அவங்களால ஏற்றுக்கவே முடியல. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஏய் நீ எதுக்கு வந்து அவங்கள பற்றி புகழ்ந்து பேசுகிற, உன்னோட நோக்கம் வந்து அவங்கள புகழ்ந்து பேசுறதுன்னா நீ பாட்டுக்கு பேசிக்கோ, அதை பற்றின கவலைகள் எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கும் வித்யா பதில் சொல்கிறாங்க, அவங்கள புகழ்ந்து பேசுகிறேன் அப்படின்னா அதுக்கு காரணம் இருக்குது, உன்னையும் அவங்களையும் நீ கம்பேர் பண்ணாத, நல்லா எழுதி வச்சுக்கோ, இந்த பிரச்சனையிலேருந்து அவங்க நிச்சயமாக அவ்வளோ ஈஸியாலாம் வந்து வெளியே போக மாட்டாங்க, நீ வேணா வெளியே போவியே தவிர்த்து அவங்க வந்து இந்த பிரச்சனையில வந்து வெளியே போக மாட்டாங்க, நீ வந்து உன் பையனை உன் கூட சேர்த்து வச்சு வாழ்றதுக்கே உனக்கு வந்து முடியலை, ஆனால் அவங்க அப்படி கிடையாது, கிறிஷுக்காக கடைசி வரைக்கும் நின்று அந்த பிரச்சனையை அவங்க முடிச்சு கொடுப்பாங்க, நான் சொல்கிறதை கேளு, நீ இந்த பிரச்சனையிலேருந்து ஓரமாக இருந்தாலே போதும், அதுதான் நீ பண்ணுற கிறிஷுக்கு பண்ணுற ஒரு பெரிய நல்ல விஷயம், நீ இந்த பிரச்சனையிலேருந்து ஓரமாக இருந்தாலே போதும், அவங்களே கிறிஷை வந்து காப்பாற்றி வெளியே கூட்டு வந்துடுவாங்க, அதனால நீ நல்ல விஷயம் பண்ணுறேன், நான் வந்து அதை பண்ணுறேன் இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாம நீ ஒரு விஷயத்தில் தலையிட்டு நீ என்ன பண்ணுறாத, பிரச்சனை இழுத்து விட்டுறாத, ஸோ சொன்னால் புரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஆனால் என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, ரோஹிணி இல்லை என் பையனை நான் தான் காப்பாற்றணும், இவங்களுக்கெல்லாம் அக்கறையே கிடையாது, நான் தான் காப்பாற்றணும், நான் தான் முன்னாடி நிற்கணும், இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும், இவங்களுக்கெல்லாம் எதுவுமே தெரியாது, நான் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல வித்யாவும் பார்த்தீங்கன்னா நல்லா திட்டுறாங்க. ஆனாலும் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. நான் தான் நான் தான் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த சம்பவம் சூப்பராக இருந்தது. மகேஸ்வரி சொன்னது, மகேஸ்வரியை வந்து இந்த பிரச்சனையில் இன்வால்வ் பண்ணி உள்ளே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. அதுக்கும் வித்யா எண்டு கார்டு போட்டாங்க. இங்கே பாரு, இது உன்னோட பிரச்சனை, நீ தான் சமாளிக்கணும், நீ எதுக்காக மகேஸ்வரியை உள்ளே கொண்டு வர்ற, மகேஸ்வரிக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, ஸோ அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்க செஞ்சுக்கிறணும், நீ வந்து அவங்கள உள்ளே கொண்டு வர்றது அது அவங்களுக்கு தான் பிரச்சனை வரும், அவங்க கணவருக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, அதனால நீ தேவையில்லாமல் அவங்கள இந்த விஷயத்தில் வந்து நீ உள்ளே கொண்டு வராத அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரோகிணிக்கு வந்து செருப்பால் அடித்த மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனாலும் ரோகிணி வந்து திருந்துவாங்களான்னு கேட்டிங்கன்னா திருந்த மாட்டாங்க. ரோகிணியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க சுயநலத்துக்காக என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்றதுல அவங்க ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. ஸோ இப்பயும் அப்படி தான் செய்வாங்க, இதுக்கப்புறமும் அப்படி தான் செய்ய போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அண்ட் இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம முத்து ஒரு சூப்பரான ஒரு முடிவு எடுத்திருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆள் கதவை திறந்து வெளியே வந்து நான் கிறிஷ் மேலே கொடுத்த கேஸை வாபஸ் வாங்குறேன் அப்படின்னு சொல்கிற வரை நான் அந்த இடத்த விட்டு நகர மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ உண்மையிலே ஏன்னா இவங்க ஏற்கனவே நமக்கு வித்யா சொன்ன மாதிரி தான், வித்யா வந்து செருப்பால் அடிச்ச மாதிரி சொன்னாங்களே ரோஹிணியை, நீ வேணா அவனை விட்டுட்டு போவ, ஆனால் அவங்க அப்படி விட்டுட்டு போக மாட்டாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அதை தான் நானும் சொல்கிறேன். நிச்சயமாக ரோஹிணி வேற விட்டுட்டு போவாங்களே தவிர்த்து நம்ம முத்து மீனா கிறிஷை வந்து எப்பயுமே ஒரு காலமும் விட்டுட்டு போக மாட்டாங்க. கடைசி வரைக்கும் இந்த பிரச்சனையில் கூட இருந்து வித்யா வந்து சொன்ன மாதிரி நம்ம கிறிஷை காப்பாற்றுறதுக்கு என்ன விஷயங்கள்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி நிச்சயமாக கிறிஷை காப்பாற்றுவாங்க. ஏன்னா அவங்க மனுஷங்க, நீ நினைக்கிற மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணிக்கு ஒவ்வொரு வாட்டியும் பார்த்தீங்கன்னா செருப்பால் அடித்த மாதிரி தான் சொன்னாங்க. நீ வந்து இப்படி, நீ வந்து அப்படி, முத்து மீனா கூட உன்னை கம்பேர் பண்ணாத அப்படின்ற மாதிரி. அதை கேட்டாவது கொஞ்சமாவது திருந்தி இருந்திருக்கணும். சரிங்க, இப்போது அதை கேட்டு அவங்க திருந்தலைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ முத்து மீனா அடுத்து என்ன செய்ய போகிறாங்க அப்படின்றது அவங்களுக்கே நல்லா தெரியும். முத்து மீனா வந்து அடுத்து செய்ய போகிற சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஷை வெளியே கொண்டு வர்றது. கண்டிப்பாக அதை செஞ்சுருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா செஞ்சுருவாங்க. ஸோ வெளியே கொண்டு வந்துருவாங்க. ஆனால் வெளியே கொண்டு வந்ததுக்கப்புறம் இவங்க திருந்துவாங்களா, அதுதானே இங்கே கேள்விக்குறி. அவங்க ஒருவேளை அப்படி வெளியே கொண்டு வந்துட்டா இவங்க வந்து உடனே ஆஹா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்கப்பா, நம்ம இதுக்காகவே இவங்களுக்கு வந்து நன்றி கடன் பண்ணியிருக்கணும், நம்ம வந்து இவங்களை வந்து என்ன பண்ணணும், மதிக்கணும் அப்படின்னு சொல்லி மதிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக மதிக்க மாட்டாங்க. அதுக்கு பதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே வந்து எதிரியாக மாறிடுவாங்க. ஏன்னா கிறிஷ்க்கு வந்து அவங்க அம்மாவை விட இவங்களை வந்து நல்லா பிடிக்க ஆரம்பிச்சிடும். இவங்க பக்கம் வந்து என்ன பண்ணிடுவார் அப்படின்னா சாஞ்சிருவார். நான் வந்து மீனா ஆண்டி வீட்டில் தான் இருப்பேன், எனக்கு மீனா ஆண்டி தான் முக்கியம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது விஷயம் சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதாங்க. ரோஹிணியால் அதை ஏற்றுக்கவே முடியாது. ரோஹிணி வந்து தாங்கிக்கவே மாட்டாங்க. என்னது இவன் எப்படி இப்படி சொல்ல போச்சு அப்படின்னு சொல்லி அதை வச்சு ஒரு பெரிய பஞ்சாயத்து, ஒரு பெரிய பிரச்சனையாக்கிடுவாங்க. ஏன்னா இவங்களோட கேரக்டர் என்ன அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். இவங்க எப்படிப்பட்டவங்க, இவங்களோட கேரக்டர் என்ன, எப்போ என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஆனாலும் அவங்க மூஞ்ச காட்டி வெளியெல்லாம் வர மாட்டாங்க. இவங்க வந்து இல்லீகலாக அவங்க அம்மா வச்சு மூவ் பண்ணுவாங்களே தவிர்த்து, அல்லது வேற ஒரு ஆளை இதுதான் உன்னோட அப்பான்னு சொல்லி கொண்டு வந்து ஒரு பிரச்சனை கிளப்புவாங்களே தவிர்த்து, இவங்க வந்து இல்லீகலாக, அதாவது லீகலாக வந்து வெளியே வந்து பேசுறது, நம்ம தான் இப்போ இந்த பிரச்சனையை சமாளிக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் என்கிட்ட கொண்டு வராத. என்கிட்ட என்ன பிரச்சனை கொண்டு வர்ற அப்படின்னா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சுமூகமாக பேசி தீர்க்கிற மாதிரி கொண்டு வரணும். நீயா நினைக்கிற மாதிரி பிரச்சனைகளை வந்து பேசி தீர்க்கிற மாதிரி, அதாவது கொஞ்சம் பெரிய பிரச்சனை என்கிட்ட வராத, சின்ன பிரச்சனை மட்டும் வா நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர்த்து பெரிய பிரச்சனை எதுவும் வந்தால் அப்படி ஜகா வாங்கி ஓடி போயிடுவாங்க. ஐயோ நமக்கு எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஓடுற கேரக்டர் தான் ரோகிணி. அதை தான் செய்ய போகிறாங்க, அதை தான் செய்வாங்க, அதை தான் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கப்புறம் அவங்களெல்லாம் மாற முடியாது, மாற்றவும் முடியாது. ஸோ இது ஒரு பக்கம் இப்படி இருக்கிறது அவங்களுக்கு பெரிய டேஞ்சர். ஆனால் அது தெரியாமல் இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, நம்ம தானே, நம்மளை மீறி யார் என்ன செஞ்சிடும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கிருஷ் நாளைக்கு வந்து இல்லை நீ எனக்கு அம்மாவே கிடையாது, நீ எனக்கு வேணவே வேணாம், நான் மீனாண்டி வீட்டிலே இருந்துக்கிறேன், நான் அவங்க கூடயே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க மூஞ்சை எங்கே கொண்டு போய் வச்சுக்குவாங்கன்னு தெரியல. இதுதான் சரியான செருப்படியாக இருக்கும். நம்ம கிருஷ் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டாருன்னா போதுங்க, இதுதாங்க ரோகிணிக்கு கொடுக்குற தரமான செருப்படியாக இருக்கும். நம்ம என்ன ஒரு விஷயத்தை எதிர்பார்த்தோமோ அந்த ஒரு விஷயமா கிருஷ் பண்ணுறது இது இருக்கும். அது வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கிருஷ்ணன் மட்டும் இப்படி ஒரு விஷயத்தை மட்டும் எப்போ அவரோட வாயால் சொல்கிறாரோ அன்னைக்கே ரோகிணியோட அழிவு காலம் ஆரம்பம். அன்னையோட ரோகிணி வந்து அழிஞ்சிருவாங்க. இதுக்கப்புறம் ரோகிணி அப்படின்ற ஒரு கேரக்டரே இருக்காது. ஏன்னா இருக்காது, இருக்கவும் கூடாது. இவங்கெல்லாம் ஒரு வாழ தகுதி இல்லாத ஒரு ஜீவன், ஒரு ஜந்து அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்கெல்லாம் ஒன்லி பாருங்கன்னா சுயநலம், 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 சுயநலம். தன்னோட சுயநலத்துக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் நான் போவேன், என்ன காப்பாற்றிக்கிறதுக்கு நான் என்ன வேணால் செய்வேன் அப்படின்னு நினைக்கிற கேரக்டர்லாம் ஒரு கேரக்டராங்க. நிச்சயமாக இதெல்லாம் ஒரு மனுஷ ஜென்மமே கிடையாது. இதை ஒரு மனுஷ ஜென்மமாகவே ஏற்றுக்க முடியாது. அந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு கேவலமான விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவுரை எழுதணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன், ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம முத்து மீனா கிருஷ்ண காப்பாற்றுறது. நம்ம முத்து மீனா கிருஷ்ண வந்து எவ்வளோ சீக்கிரம் காப்பாற்றுறாங்களோ அவ்வளோ சீக்கிரம் பார்த்தீங்கன்னா நம்ம முத்து மீனாக்கு தான் நல்லது. ஏன்னா ரோகிணியோட ஆட்டத்தை வந்து முறியடிக்கணும் அப்படின்னா இவங்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணாதான் இதுக்கப்புறம் வந்து அது நடக்கும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனை டோட்டலாகவே வேறு மாதிரி மாறிடும். ஸோ என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல நம்ம ரோகிணி. ஆனால் ரோகிணியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்காங்க. முத்து மீனா கண்டிப்பாக கழட்டி விட்டுருவாங்க கிருஷ்ணன், நம்ம தான் கிருஷ்ண காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளே ஒரு கணக்கு, இவங்களே வந்து தேவையில்லாத விஷயங்களாக யோசிக்கிறது இருக்கட்டும், தேவையில்லாத விஷயங்கள் செய்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே இவங்களோட கணக்காக தான் இருக்குது, இவங்க பண்ணுற விஷயமா தான் இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. பட் அது நடக்குமா அப்படின்றது நம்ம அது வந்து கேள்விக்குறியில தான் விட்டுறணும். ஏன்னா நம்ம இப்போ மட்டும் மாமங்க ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கோம், பல ஜென்மமாக ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ரோகிணி பண்ணுறதுக்கு ஒரு சரியான தப்புக்கு நடக்கணும், ஒரு சரியான தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அது மட்டும் நடக்கவே மாட்டேங்குது. நம்மளும் பல நாள் ஆசைப்பட்டோம், பட் இருந்தாலும் சில விஷயங்கள் வந்து எல்லாமே கடந்து போய்கிட்டு இருக்கு. என்னடா இது? ஆனால் எல்லாமே பாருங்களேன், ரோகிணி விஷயத்தில் மட்டும் நம்ம நினைக்கிற விஷயம் மட்டுமே எதுவுமே நடக்காது. ரோகிணி என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் நடக்கும். ரோகிணி வந்து என்ன வேணால் நினைப்பாங்க. ஸோ அது மட்டும்தான் நடக்கும். அதை மட்டும்தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுதான் நம்ம வந்து இப்போ வரைக்கும் நினைக்கிறோம். ஸோ ரோகிணிக்கு வந்து ஒரு முடிவுரை எழுத வேண்டிய நேரம் வந்துடுச்சு. ரோகிணியோட முகத்திரை கிளிய வேண்டிய ஒரு நேரம் வந்துடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம்.
பார்ப்போங்க என்ன நடக்குது, ரோகிணி என்ன செஞ்சு இந்த பிரச்சனை முடிவுக்கு வர்றாங்க, எப்படி இந்த ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ண போகிறாங்க. ஏன்னா இது வந்து கைமீறி போன பிரச்சனை. இதுக்கப்புறம் இவங்களால் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இவங்களால் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணவே முடியாது. ஸோ இவங்களும் அதை வந்து சால்வ் பண்ண மாட்டாங்க. இவங்க வந்து முத்துமீனா சொல்கிறதுக்கெல்லாம் தகுதியே கிடையாது. முத்துமீனாவை சொல்லுவாங்க இவங்க வந்து அப்படி, இவங்க வந்து இப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையை சொல்லணும் அப்படின்னா முத்துமீனாவை சொல்கிறதுக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட இவங்க வந்து தகுதியே கிடையாது. ஏன்னா அவங்க வேற, இவங்க வேற, அவங்க கேரக்டர் வேற, இவங்க கேரக்டர் வேற. இவங்க வந்து கம்பேர் பண்ணுறாங்க எல்லாரு கூடயும். இவங்க வந்து ரொம்ப கேவலமாக கம்பேர் பண்ணுறாங்க. நம்ம தான் நம்ம தான் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இதுதாங்க இவங்களோட பெரிய பிரச்சனை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, நம்ம செய்கிறதான் சரி, நம்மளை கேட்க யாருமே இல்லை. ஏன்னா யாருமே இல்லை, இவங்களை கேட்கறதுக்கு யாருமே இல்லை. ஸோ இவங்க அதனால் இவங்க செய்கிறது தான் சரி, நம்மளை மிஞ்ச யார் இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இல்லைங்க, உங்களை மிஞ்சுறதுக்கு ஆள் இருக்காங்க, உங்களுக்கு முடிவு கட்டுறதுக்கான ஆளும் எல்லாருமே இருக்காங்க. நீங்கள் வேணால் இப்படி வந்து நினச்சிக்கலாம், நம்மளை வந்து முடிவு கட்ட யாராலையும் முடியாது, நம்மளை வந்து யார் எதுவும் சொல்ல முடியாது, நம்ம தான், நம்ம நினைக்கிறது தான் சட்டம், நம்ம நினைக்கிறதா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினச்சிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் உண்மை அது கிடையாது. அப்பனுக்கு அப்பன் இந்த உலகத்தில் இருக்கான் அப்படின்ற மாதிரியும் இவங்களை அடித்து தூக்குறதுக்கு எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனால் அது அவங்களுக்கு தெரியல. இவங்க சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு வந்து ஒரு பொது அறிவு கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரு ஷெல்ஃபிஷ், ஒரு சுயநலம், இது மட்டும்தான் இவங்களுக்கு தெரியும். இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சுயநலம், சுயநலம், சுயநலம். இவங்க நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக எந்த எல்லைக்கும் போவாங்க, இவங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக எது வேணா பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சுயநல பிராணி தான் இவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க நல்லா இருக்கணும், இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. கிருஷ்ண கூட வந்து இவங்க வந்து ஐயோ என்னோட பையனுக்கு வந்து பிரச்சனை வந்துருச்சே அப்படின்னு காப்பாத்துறாங்கன்னு நினைக்கிறீங்களா? அதுதான் கிடையாது. இவங்க வந்து கிருஷ்ண காப்பாத்துறதுக்கான நோக்கமே வேற. இவங்க வந்து கிருஷ்ண எதற்காக காப்பாத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. நம்ம பேர் வந்து வெளியே வந்துடக்கூடாது, நம்ம யார் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக மட்டும்தாங்க காப்பாத்துறாங்க. கிருஷ் மேலே உள்ள அக்கறையிலலாம் கிருஷ்ண காப்பாற்றலை, அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா கிருஷ் மேலே உள்ள அக்கறையில் அவங்க காப்பாற்றுறதா இருந்தால் கிருஷ்ண வந்து ஒரு நல்ல இடத்துலையோ இல்லை தன் கூட வைக்கிறதுக்கு முத்துமீனா இவங்க வந்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னா போதும், ப்ராப்ளமே இருந்திருக்காது. சரி கிருஷிங்க இருந்துட்டு போட்டும், இவங்க கேஷுவலாக கிருஷிங்க இருந்துட்டு போட்டும், அதில் எனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, தாராளமாக இருந்துட்டு போட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா முத்துமீனா கொஞ்சம் மாறி இருப்பாங்க. ஓகே, ரோஹிணிக்கு இந்த பையனை ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாறி இருப்பாங்க. அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் கிருஷ்ண சொன்னாலே கிருஷ்ண நல்லா செய்வார். அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா கிருஷ் என்ன மதிக்காத மாதிரி இவங்கள தான் நீ மதிக்கணும், என்னை வந்து மூணாவது ஒரு ஆளாக தான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் கூட கிருஷ் வந்து நல்லா செய்வார். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இவங்க பிரச்சனை வந்து மாட்டிடவே கூடாதுன்றதுக்காக மட்டும்தான் இப்போ வரைக்கும் எல்லாத்தையும் அவங்க வந்து சரி கட்டி போய்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால இவங்க இதுக்கப்புறம் மாட்டணும் அப்படின்னா நம்ம எதிர்பார்த்து நடக்கிற விஷயம் ஒன்றே ஒன்று தான், ரோகிணி பற்றின உண்மைகள் வெளிச்சத்துக்கு வந்தால் மட்டும்தான் இதெல்லாம் மாறும். இல்லை அப்படின்னா இது எதுவுமே மாறாது. ரோகிணியை பற்றின உண்மைகளும் கடைசி வரைக்கும் வெளியே வரப்போகிறதே கிடையாது. ஏன்னா வர்ற மாதிரியே இவங்க நடந்துக்கிறல. எல்லா பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல வெளியே இருந்து அல்லது எங்கேயோ ஒரு இடத்துல மூலையிலிருந்து தான் பண்ணுற மாதிரி எல்லா பிரச்சனையும் அவங்க ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. ஏன்னா இவங்க ஏதாவது ஒரு விஷயத்தில் இன்வால்வ் ஆகியிருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து ப்ராப்ளம் இருக்கும், கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். ஆனால் இவங்க தான் எந்த பிரச்சனையிலுமே இன்வால்வ் ஆகிறதே கிடையாது. இவங்க எனக்கு என்ன, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் பாட்டுக்கு ஒதுங்கிக்கிறேன், நான் எதுக்கு இந்த பிரச்சனைலாம் தலையிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அவங்க இருந்திருக்காங்க. ஸோ அதனால தான் இப்போ வரைக்கும் அவங்க தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமும் அவங்க வந்து தப்பிக்கக்கூடாது, அவங்களுக்கான தண்டனை கிடைச்சே ஆகணும். இல்லை அப்படின்னா அவங்க வந்து திருந்தவே மாட்டாங்க. அது வந்து ஒரு திருந்தாத ஜென்மமாக மாறிடும். இப்போ வரைக்கும் அப்படி தான் இருக்காங்க அப்படின்றது அது வேறு விஷயம். ஆனால் இதுக்கப்புறம் அது திருந்தாத ஜென்மமாக மாறிடும். ஸோ அது நடக்கக்கூடாது அப்படின்றது நம்மளோட ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக நடக்காது. ஆனாலும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் என்னதான் நடக்குது, எப்படி இந்த பிரச்சனை முடிவுக்கு வருது, என்ன சொல்லி இந்த ப்ராப்ளத்தை வந்து முடிச்சு வைக்கிறாங்க அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் தெரியும். ஸோ அதனால் இதுக்கப்புறம் நடக்க போகிற ஒவ்வொரு விஷயமும் பார்த்திங்கன்னா ரொம்பவே இம்பார்ட்டண்டான விஷயம், ரொம்பவே முக்கியமான விஷயம். நம்ம வேணால் வந்து இது வந்து இம்பார்ட்டன்ட் இல்லை, இது வந்து என்னத்தை சொல்ல ஏதோ ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு போயிடலாம். ஆனால் அது கிடையாது. இது உண்மையிலே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயமும் கூட. ஸோ பார்ப்போங்க இந்த பிரச்சனை எப்படி முடிவுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இனி அடுத்தடுத்து நடக்கிற சம்பவங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா யாருக்கு எதிராக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க? நம்ம ரோகிணி முத்துக்கு தான் எதிராக இருக்கும். அண்ட் அவங்க என்னதான் எதிராக இருந்தாலும் எல்லா பிரச்சனையும் முடித்து அவங்க செய்ய வேண்டிய சம்பவத்தை கண்டிப்பாக செய்வாங்க. ஏன்னா அவங்களோட கேரக்டர் அப்படி, இவங்களோட கேரக்டர் அப்படின்றது வேறு, அவங்களோட கேரக்டர் அப்படின்றது வேறு. ரெண்டுக்குமே நிறையா டிஃப்ரெண்ட் இருக்குது. ரோகிணியை பொறுத்த வரைக்கும் ஒரு சுயநலவாதி, அவங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக எந்த எல்லைக்கும் போவாங்க, என்ன வேணால் பண்ணுவாங்க. ஆனால் முத்து மீனா அப்படி கிடையாது. மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக எந்த ஒரு விஷயம்னாலும் பண்ணுவாங்க. ஏன்னா அதுதான் அவங்களோட கேரக்டர். அவங்களுக்கும் இவங்களுக்கும் இருக்கிற வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இதுதான் இருக்கிறதுலே ஒரு பெரிய வித்தியாசம். ஸோ பார்ப்போங்க இந்த ப்ராப்ளம் என்ன நடக்குது, எப்படி வந்து இந்த பிரச்சனையை வந்து சரி பண்ண போகிறாங்க நம்ம முத்து ரோகிணி. ஏன்னா இதை வந்து சரி பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா நிச்சயமாக என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனையாயிரும். கிறிஷோட லைஃபே ஒட்டுமொத்தமாக வந்து வேஸ்ட் ஆயிரும். ஸோ அதனால் இப்போ இந்த பிரச்சனையை வந்து சீக்கிரமே முடிவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஆசை. கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பார்ப்போங்க என்ன நடக்குது, என்ன செஞ்சு இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர்றாங்க. அண்ட் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஹிணிக்கு ஒரு தரமான சம்பவம் கொடுக்கணும், ரோஹிணிக்கு ஒரு சூப்பர் ஆப் வைக்கணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. ஏன்னா ரோஹிணி வந்து கேடு கெட்டவங்க, அவங்களுக்கு ஒரு சரியான தண்டனை கொடுக்கணும். அவங்க வந்து இதுக்கப்புறம் வந்து தப்பு செய்யணும் அப்படின்னாலே யோசிக்கணும், ஐயோ நம்ம இதுக்கப்புறம் வந்து பொய் சொல்லக்கூடாது, நம்ம தப்பு செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி யோசிக்கணும். அந்த அளவுக்கு ஒரு சம்பவம் செய்யணும். பார்க்கலாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.